வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Cars shop video போட்டு இந்த காலைல வந்தேங்க. நேத்தே மூணு வண்டி முடிஞ்சிச்சு. நேத்து ரெண்டு வண்டி கொடுத்தாங்களே, நைட் ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. நீ காலைல வந்தேன், காலையில பாருங்க ரெண்டு நேத்தே மூணு வண்டி, காலைல ஒரு வண்டி முடிச்சுட்டு இருந்தேன், நாலாவது வண்டி, இன்னொரு வண்டி, அஞ்சாவது வண்டி முடிஞ்சிச்சு. இது ஆறாவது வண்டி டெலிவரி கொடுக்குங்க. நே முந்த நேரத்து நைட்டு வீடியோ போட்டு இது ஆறாவது வண்டி ஞாத்திக்காம இன்னும் டிஃபன் கூட நான் பண்ணல. நேரா காலையில எட்டு எட்டு மணிக்கெல்லாம் இங்க வந்துட்டு ஆபீஸ்க்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. இன்னமும் ஆள் வந்திருந்தாங்க. இது ஆறாவது வண்டி டாடா இண்டிகா போட்டல சொல்லி தான் போட்டேன். ஒரே நாள் நிக்காதுங்க. ஃபுல் ஆப்ஷன் இண்டிகா இப்படி வரது ரொம்ப ரேரு. எப்பனா ஒண்ணு வந்து எடுத்துடுறாங்க. இதை என் சப்ஸ்கிரைபர் தான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணாரு. அவர் கேட்ட ரேட்டுக்கு எப்படியோ பேசி வாங்கி கொடுத்தேன். சிவகங்கையில இருந்து வராரு. சிவகங்கை சிவகங்கை தேவக்கோட்டைங்களா, தேவக்கோட்டையில இருந்து வராரு.
தேவக்கோட்டை தேவக்கோட்டை தேவக்கோட்டை.
முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ல வந்து எடுக்கிறாங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சொல்லி போடுறேன். முந்தா நேத்து நைட்டு வீடியோ போட்டப்போ ஞாத்திக்கிழமை லோக்கம் ஒரு பத்து வண்டி வித்துருவாங்க. இந்த காலையில ஆறாவது வண்டி விற்கிறேன். குடுக்குற பொருளை தனியா கொடுப்பேங்க. இந்த புக்கு கொடுக்குறேன், அவர் சொல்லுவாரு, கேட்டுங்க. கொடுங்க. பிஸ்மில்லா. பேசுங்க.
நான் தேவக்கோட்டையிலேருந்து வர்றேன். சாரோட சப்ஸ்கிரைபர் தான். நான் இப்போ ரெண்டு வருஷமாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். வண்டி நல்லா தரமாக இருக்குது. இன்ஜின்லாம் நல்லா இருக்குது. ஏசிலாம் நல்லா இருக்குது. ஏசி நல்லா ஒர்க்கிங்காக இருக்குது. வண்டி நல்லபடியாக முடிச்சு தந்தார். நான் நினச்சபடியே முடிச்சு தந்தார். ரொம்ப நன்றி. Bismillah கார்ஸு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு தூரம் நீங்க வந்து டிராவல்?
முந்நூற்றம்பது கிலோமீட்டர்.
முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர். ரொம்ப நல்லபடியா வச்சுங்க. நல்ல வண்டி. இது மாதிரி திரும்ப வரத வரமாட்டிருக்கு இப்ப இண்டிகாலாம். நல்லபடியா வச்சுங்க. நன்றி சார், நன்றி. காலைல இருந்து வந்து இருக்காங்க ஆளுங்க. வந்து எல்லா வண்டிகளும் பார்த்துன்னு இருக்காங்க. எந்தெந்த வண்டி இருக்கோ எந்தெந்த வண்டி முக்க முடியும்னு தெரியாது. ஆறு வண்டி கொடுத்துட்டேங்க. தரமா கொடுக்குறேன். கொடுக்குற பொருள இப்போ காலைல வந்து ஒரு ரெண்டு பேர் வந்தாங்க. ஒருத்தர் புதுக்கோட்டையில இருந்து ஒருத்தர் வந்து அட்வான்ஸ் கட்டாங்க. திருச்சியில இருந்து ஒருத்தர் அட்வான்ஸ் கட்டாங்க. நேத்து அட்வான்ஸ் ஆயிருக்கு. மொத்தம் ஆறு வண்டியில ரெண்டு வண்டி டெலிவரி, நேத்து ஒரு வண்டி, இந்த வண்டி, நாலு வண்டி அட்வான்ஸ். அட்வான்ஸ் ஆனாலும் அவங்களுக்கு தாங்க நான் கொடுப்போம். ஒருத்தர் கை நீட்டி காசு வாங்கிட்டோமா வே பேச்சை மாத்த மாட்டோம். வேற ஆள் எக்ஸ்ட்ரா கேட்கறாங்க, அந்த வண்டியை மாத்தி விற்க மாட்டோம். ஒருத்தர் என்னை நம்பி கட்டுறாங்களா அவங்களுக்கு தான் அந்த வண்டி, வேற யாருக்குமே கொடுக்க மாட்டேங்க. என் வா என் வார்த்தை என்ன சொல்றேனோ அதான். ஏன்னா என்னை நம்பி தூரத்துல வந்து அட்வான்ஸ் கட்டுறாங்க. கட்டுறவங்களுக்கு நான் மாத்தி பேச மாட்டேங்க. தரமா கொடுப்போம். எல்லா வண்டியும் இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். Bismillah Cars நம்பி வரவங்க நல்ல பொருள் தான் கொடுப்பேங்க. நல்லா இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. சார் சேஸ் நம்பர் கரெக்டா இருக்குங்களா? கரெக்டா இருக்குங்களா? சேஸ் நம்பர் சரி. தரமா கொடுப்பாங்க. தரம் இல்லைன்னா Bismillah Cars கொடுக்க மாட்டேன். Full option, A C, power steering, power window எல்லாமே ஒரு டைப். இதுல செட்டும் பாருங்க, கம்பெனி செட்டு தான். ஒர்க்கிங் எல்லாமே. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு நல்ல வண்டி கொடுத்தேன். இந்த மாதிரி இண்டிகாலாம் வரத்தில்ல. சிங்கிள் ஓனர் வந்தது போயிடுச்சு. இந்த மாதிரி வண்டி வராது மறுபடியும். இந்த டிசைர் ஒன்று வந்திருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. நேற்று நேற்று தான் வந்துச்சு வண்டி. ஒன்று வீடியோ போடல. ரெண்டாயிரத்தி பாஞ்சுங்க. ரெண்டாயிரத்தி பாஞ்சு ரெண்டே owner, top model, own board vehicle வந்திருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தரமாட்டேன். எப்பவுமே Bismillah Cars நம்பி வரவங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்பேன். நேர்ல வாங்க. இந்த நான் ஞாயிற்றுக்கிழமை இன்னும் எத்தனை வண்டி விற்பேன்னு எனக்கு தெரியாது. இன்னும் ஆளுங்க வந்துனுக்காங்க. என்ன வண்டி இருக்கும் எது எது போகும்னு எனக்கு தெரியாது. நேர்ல வாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். எல்லாம் தர மாட்டோம். வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bismillah Cars-க்கு நேர்ல வந்து பாருங்க.
சிவகங்கைக்கு போதுங்க. எவ்வளோ வண்டி கொடுத்துருக்கேன் சிவகங்கைக்கு நானு. நல்ல வண்டி தான் கொடுக்குறேன். நல்லா இல்லைனா என்னைக்குமே நான் தர மாட்டேங்க. என் மக்களுக்கு எப்படி தரணும்னு எனக்கு தெரியும். வண்டி கொடுத்தா எப்படி கொடுக்கணும், வேற வேற மாதிரி கொடுக்கணும். இந்த வேற மாதிரி தான் நம்ம கொடுப்போம். எல்லாமே நல்ல பொருள் இருக்கணும். சுத்தமா ஒரு புது வண்டி மாரி இருக்கணுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுத்தா நம்ம எங்கே இருக்கலாம். அந்த மாதிரி தான் நான் கொடுக்குறேன். வேற வேற மாதிரி கொடுக்கறதுனால தான் நான் வேற இடத்துல நிக்கிறோம். தரமா கொடுப்போங்க, தெளிவா கொடுப்போங்க. இந்த பூஜை போட்டு வண்டி எடுக்கிறாங்க. காலையில இருந்து வியாபாரம் ஆகினே இருக்கு. வாங்க, நேர்ல வாங்க. யார் யார் எந்தெந்த வண்டிக்கு இப்போ வர போறாங்கன்னு தெரியல. பெரிய வண்டிங்களா இருக்கு, எர்டிகா இருக்கு, பொலேரோ இருக்கு, அப்புறமா ஜைலோ இருக்கு, என்ஜாய் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. ஆறு வண்டி வியாபாரம் தரமா கொடுக்குறோம். இன்னும் வண்டிங்க கொடுக்கறதுக்கு நேர்ல வந்து பாருங்க. அவ்வளவுதான் விடுங்க சார்.
வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
வண்டி கிளம்புதுங்க. தரமா கொடுக்கணுங்க. எப்பவுமே நல்லா வண்டி கொடுக்குறோம். நல்லா தான் எடுத்துறாங்க. சரி, நல்லபடியா போயிட்டாங்க சார், கிளம்பிட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணுங்க. எப்படி இருந்துச்சு பாருங்க. இண்டிகானா இந்த வைரம் மாரி வரணும். இண்டிகா விட தெளிவா இருக்கணும். ஆயில் அடிக்கக்கூடாது. அந்த மாதிரி வண்டி தான் கொடுப்போம். சரிங்க சார், போயிட்டாங்க போயிட்டாங்க, கிளம்பிட்டாரு. சிவகங்கை போதுங்க. இப்போ இண்டிகா கிளம்பிச்சு. வேற வண்டிலாம் வாங்க. ஆறு வண்டி கொடுத்துடுங்க. நம்மளுக்கு என்னங்க இருக்கு? மொத்தம் இருபத்தி நாலு மணி நேரம், மொத்தம் முப்பத்தி ஆறு மணி நேரம் ஆகுது. ஆறு வண்டி வியாபாரம். வாங்க, நேர்ல வந்து பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். வண்டி கொடுத்தா வேற வேற மாதிரி கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க. நன்றி.